அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபியும் அதுக்கு ஒரு அருமையான சைட் டிஷ்ஷும் பார்க்கலாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் இந்த காம்போ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இந்த டிஃபன் பண்ணுறதுக்கு நான் இன்றைக்கி இந்த சைஸ் டம்ளரில் மூணு டம்ளர் பச்சரிசி எடுத்து வச்சுருக்கேன். இங்கே குக்கரில் இப்போ நம்ம எடுத்து வச்ச அந்த மூணு டம்ளர் பச்சரிசி உள்ளே சேர்த்துடலாம். பச்சரிசியை வந்து ஃபஸ்ட்டு நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். நீங்கள் கடாயிலே வறுத்துக்கலாம். குக்கரில் வந்து அப்படியே நம்ம ரெசிபி பண்ண போகிறதுனால நான் இதிலே ஃபஸ்ட்டு வறுத்து எடுத்துக்கிறேன். மூணு டம்ளர் சேர்த்துக்கலாம். இப்போ இதை லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இந்த அரிசியை வந்து நம்ம வறுத்துக்கலாம். அரிசியை ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம வந்து வறுத்துருக்கோம். பாருங்கள், நல்ல அரிசி சூடாகி வந்திருக்கு. அரிசியை நம்ம வறுத்தாச்சு. பாருங்கள், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. அரிசி பொரியறதுக்கு முந்தின ஸ்டேஜில் இந்த மாதிரி எடுத்து ஒரு இதில் கொட்டி நம்ம வந்து ஆற வச்சிடலாம். அதே குக்கர்லேயே நம்ம பாசிப்பருப்பு சேர்த்துக்க போகிறோம். ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். பாசிப்பருப்பையும் வந்து நம்ம வறுத்து எடுத்துக்க போகிறோம். அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு வறுத்துக்கலாம். மூணு டம்ளர் நம்ம பச்சரிசி எடுத்திருந்தோம். அதுக்கு வந்து ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு, அதுதான் ரேஷியோ. ரெண்டையுமே வந்து நம்ம தனித்தனியாக தான் வறுத்தெடுக்கணும். பாசிப்பருப்பும் கொஞ்சம் சூடாகிற வரைக்கும் நம்ம வறுத்துக்கலாம். பாசிப்பருப்பு வறுத்ததையும் இப்போ நம்ம இங்கே வறுத்த அரிசியோடு அப்படியே நம்ம வந்து சேர்த்தாச்சு. நம்ம வறுத்த அரிசி பாசிப்பருப்பு ரெண்டுமே வந்து கொஞ்சம் கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்தாச்சு. இப்போ இந்த ரெண்டையுமே நம்ம வந்து களைஞ்சு எடுத்துக்கலாம். அரிசி பருப்பு ரெண்டையுமே நம்ம வந்து களைஞ்சாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா குக்கரில் நல்லா ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் கிட்ட நம்ம தேங்காய் எண்ணெய் விட்டுருக்கோம். தேங்காய் எண்ணெயில் தான் இந்த டிஃபன் பண்ண போகிறோம். அதுதான் இந்த டிஃபனோட ரொம்ப ஸ்பெஷலே. அவ்வளோ ஒரு வாசனையாக டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வேர்க்கடலை சேர்த்துக்கலாம். இது வந்து பச்சை வேர்க்கடலை. அதனால் ஃபஸ்ட்டு நான் இந்த மாதிரி எண்ணெயில் வறுத்துட்டு அதுக்கப்புறமா நான் மீதி எல்லாத்தையும் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வறுத்த வேர்க்கடலைன்னா எல்லாத்தையும் நீங்கள் ஒன்றாவே போட்டுக்கலாம். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டு வரட்டும். வேர்க்கடலை கொஞ்சம் வறுபட்டதும் கடுகு கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கலாம். கடலைப்பருப்பு, பெருங்காயம் ஆட் பண்ணிப்போம். பெருங்காயம் இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் கூட சேர்த்துக்கோங்க. அந்த பெருங்காய வாசனையோடு ரொம்பவே நல்லா இருக்கும். இதோட கூடவே கருவேப்பிலை சேர்த்துடலாம். ரெண்டு வரமிளகா அதையும் உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுப்போம்.
அந்த தேங்காய் எண்ணெயில் எல்லாமே தாளித்து வரும்போது அவ்வளோ ஒரு வாசனையாக இருக்குது. இப்போ இதுலேயே கொஞ்சம் எல்லாமே தாளித்து ரெடி ஆயாச்சு. நாலு ஸ்பூன் தேங்காய் துருவல், தேங்காய் துருவலோடு சேர்த்துட்டு கலந்துக்கலாம். எண்ணெயிலே வந்து தேங்காவும் கொஞ்சம் வதங்கணும். இப்படி சேர்த்துட்டு கலந்துப்போம். அந்த தேங்காய் எண்ணெய் வாசனையோட தேங்காயும் சேர்த்து போட்டிருக்கோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு தடவை டிஃபன் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம வந்து இன்றைக்கி மூணு டம்ளர் பச்சரிசியும் ஒரு டம்ளர் பாசிப்பருப்பு எடுத்திருக்கோம். ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி. மொத்தமாக நம்ம நாலு டம்ளர் எடுத்தனால ஆறு டம்ளர் தண்ணியை இப்போ நம்ம இதில் ஆட் பண்ணியிருக்கோம். தேவையான அளவு உப்பு சேர்த்துடலாம். சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இது வந்து ஒரு கொதி வரட்டும். தண்ணி நல்லா கொதி வருது. இந்த டைமில் நம்ம ஆல்ரெடி வறுத்து நல்லா களைஞ்சி வச்சுருந்த அரிசி பாசிப்பருப்பு அதை வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். எல்லா அரிசி பருப்பையும் உள்ளே சேர்த்தாச்சு. அப்படியே சேர்த்து நம்ம கலந்து விட்டுக்கலாம். உப்பு வந்து நம்ம ஆல்ரெடி தண்ணியிலே போட்டுட்டோம். அவ்வளோதான். சேர்த்து கலந்துட்டு இப்போ நம்ம குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். குக்கரை க்ளோஸ் பண்ணி வச்சாச்சு. விசில் போட்டுடலாம். மீடியம் ஃப்ளேமில் ரெண்டு விசில் வரட்டும். அது வர்றதுக்குள்ளே நம்ம சைட் டிஷ் ரெடி பண்ண போகிறோம். சைட் டிஷ் பண்ணுறதுக்கு கடாயில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வெடிக்க ஆரம்பிக்குது. உளுத்தம்பருப்பு, கொஞ்சமாக கடலைப்பருப்பு சேர்த்துப்போம். பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே ஒரு துண்டு இஞ்சியை சீவி இஞ்சி துருவல் வச்சுருக்கோம், அதையும் உள்ளே சேர்த்துடலாம். ரெண்டு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணி அதையும் வந்து உள்ளே ஆட் பண்ணிக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. எல்லாமே தாளித்து ரெடியாகட்டும். சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இந்த டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப சூட்டபுளான ஒரு சைட் டிஷ்ஷாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பெல்லாம் தாளித்து ரெடியானதுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம கடலை மாவு ஒரு டேபிள் ஸ்பூன் அதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். கடலை மாவு எண்ணெயிலே வந்து கொஞ்ச நேரம் நம்ம அப்படியே வதக்கிக்க போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா நுரைச்சி வருது பாருங்கள். அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கடலை மாவு கொஞ்சம் அந்த கடலை மாவு அந்த வாசனை போகிற வரைக்கும் அந்த எண்ணெயிலே வந்து நம்ம வதக்கிக்கலாம். கடலை மாவை பாருங்கள், இந்த அளவுக்கு நம்ம வதக்கிட்டோம். இப்போ இந்த டைமில் வந்து நம்ம இதில் தக்காளி பியூரியை வந்து சேர்க்க போகிறோம். இங்கே பாருங்கள், நாலு பழுத்த தக்காளி பழத்தை இந்த மாதிரி கட் பண்ணி பியூரியாக மிக்சி ஜாரில் அரைச்சி வச்சுருக்கோம். அதை வந்து இப்போ இதில் ஆட் பண்ணிடலாம். இப்போ அதை சேர்த்துட்டு அப்படியே கலந்து விட்டுக்கோங்க.
இப்போ இதில் கன்சிஸ்டன்சிக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரொம்ப கெட்டியாக இருக்குது பாருங்கள். மிக்சி ஜாரை வாஷ் பண்ணி அந்த தண்ணியவே சேர்த்துக்கிறோம். சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த தக்காளியோட அந்த பச்சை வாசனை போக சேர்ந்து கொதிக்கணும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரட்டும். தக்காளியோட பச்சை வாசனைலாம் போக எல்லாமே சேர்ந்து கொதிச்சு எவ்வளோ ஒரு திக்கான கன்சிஸ்டன்சி வந்திருக்கு பாருங்கள். இந்த டைமில் வந்து நம்ம இப்போ இதில் ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை ஸ்பூன் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். பச்சை மிளகாயும் போட்டனால உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. சில்லி பவுடரோடு சேர்த்து கலந்து விட்டுக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம இதில் கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். சேர்த்து கலந்து விட்டுப்போம். நம்மளோட அருமையான சைட் டிஷ் சூப்பராக தயாராகிடுச்சு. ஸ்டவ்வை வந்து நம்ம சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம். ரெண்டு விசில் வந்து ப்ரெஷர் அடங்கியாச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட ரெசிபி சூப்பராக மேலே ரெடியாகி வந்திருக்கு. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நம்ம அடி ஒட்ட மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம் ஒரு டேஸ்ட்டுக்காக. இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம கலந்து விட்டுக்கலாம். மெதுவாக எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோ ஒரு பர்ஃபெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்திருக்கு. நம்ம இன்றைக்கி உசிலி உப்புமா தான் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி நல்லா உதிரி உதிரியாக இருக்கணும். ரொம்பவே அருமையாக வந்திருக்கு. வேர்க்கடலை எல்லாத்தோட சூப்பராக ரெடியாக இருக்குது. தேங்காய் எண்ணெய் வாசனையோட எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிட்டோம். நம்மளோட அருமையான ரெசிபி சூப்பராக தயாராகியாச்சு, உசிலி உப்புமா. இன்றைக்கி ரெசிபி பார்த்துருப்பீங்க ஃப்ரெண்ட்ஸ். உசிலி உப்புமா சுட சுட அப்படியே சர்வ் பண்ணிங்கன்னா சூப்பராக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ்க்கு நம்ம இன்றைக்கி ரெடி பண்ண தக்காளியை வச்சு ஒரு அருமையான சைட் டிஷ் கடலை மாவெல்லாம் சேர்த்து போட்டு கண்டிப்பாக இந்த ரெண்டு காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.